என்னன்னா, இப்ப பாருங்க, நம்மள நம்மளே இங்க ஏத்தாப்புல பர்சனா இருக்கிறோம், நம்மளே நம்ம உடுத்தக்கூடிய ஆடையா இருக்கிறோம், நம்மளே நம்ம கொடுக்கக்கூடிய படுக்கக்கூடிய பாயா இருக்கிறோம், நம்மளே நம்ம உண்ணக்கூடிய உணவா இருக்கிறோம், எல்லாமே நம்மளாதான் இருக்கிறோம் இங்க.
ம். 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 ம்.
ஆனா நமக்கு யாருக்கும் தெரியவே இல்லை அது.
ஆமா, அனைத்துமே என்ற போது நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே நம்ம அந்த விஷயங்கள இதுவாகும்.
இல்ல நான் இப்ப ரியலைஸ்டா பாக்குறேன். எல்லாரும் நம்ம சொல்ல, இப்ப உங்களுக்கு சொன்னா அது புரியாது இல்ல, அதை நீங்க அதை ரியலைஸ் பண்ண முடியாதுல்ல.
புரியுது.
அதை ரியலைஸ் பண்றேன் நான் இன்னைக்கு. அது ரொம்ப இதுவா இருந்தது.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அது?
இல்ல எல்லாமே நம்மளாவே இருக்கிறோம் இங்க. அந்த நிலமா நம்மளா இருக்கிறோம், அந்த நிலவேற வளையிற பயிரா நம்மளா இருக்கிறோம், அதுல கஷ்டப்படுற உயிரா நம்மளா இருக்கிறோம்,
ம். ம்.
இப்ப அந்த உடலா நம்மளா இருக்கிறோம், அந்த உணவை சாப்பிடக்கூடிய பொருளா நம்மளா இருக்கிறோம், எல்லாமே நம்மளா தான் இருக்கிறோம் இங்க. நம்மள நம்மளே சாப்பிடணும்னு நமக்கு யாருக்கும் தெரியல. அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா, நம்ம
ஒரு வெஜ் நான்வெஜ்ன்றத விஷயத்தை தாண்டி வேற விஷயம்குள்ள.
சொல்ல நான் இப்போ வெஜ் நான்வெஜ் எல்லாம் சொல்ல, நம்மள நம்மளே உணவை கொண்டுட்டு இருக்கிறோம். நீங்க காய் சாப்பிட்டாலும் சரி, நீ காத்தை சுவாசித்தாலும் சரி, நீ தண்ணியை மட்டும் குடிச்சாலும் சரி, எல்லாமே ஒரே கண்டென்ட் தான்.
புரியுது. ம்.
நம்மள நம்மளே சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு வீடை பாக்கணும் தான் தோணுது, பாத்தியா நம்மளே வீடா மாறிக்கிற மாதிரி அப்படி தோணுது.
அப்போ நம்ம விசாரங்கள் எவ்வளவு பெருசா இருக்குல்ல?
உம் இல்ல நான் இப்ப சொன்னது உண்மை இல்ல, இதுதான் அறிவுன்ற நான். இது எனக்கு தோணுது, எனக்குள்ள ரொம்ப ஆணித்தரமா அதிகமாகுது இது.
ம். ம். ம்.
இப்ப நம்ம எவ்வளவு ஒரு நம்ம ஒரு சும்மா பேச்சு எவ்வளவு ஒரு முட்டாளா இருக்கிறோம் பாரு. நம்ம நம்மள நம்மளே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ஜட பொருள் உயிர் பொருள். நம்ம இப்ப மனிதன் அதே போல ஏத்த பொருள் நீ நான் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நம்மள ஒண்ணு நான் உயர்த்துறேன், என்ன தாழ்த்திக்கிறேன், என்ன உன்னை தாழ்த்துறேன், என்ன உயர்த்திக்கிறேன், ஒரு ஏற்றத்தாள் வச்சுக்கிறேன், உன்னை நான் கஷ்டப்படுத்தி பாக்குறேன், நான் சுகமாயிடுறேன். எவ்வளவு ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நம்ம இது தெரியவில்லை யாருக்குமே. ஆனா அது யாரோ இது யாரோ, பொருள் என்னவோ அது என்னவோ, எல்லாமே பிரிச்சு பிரிச்சு பார்த்து அதோட தன்மையை நம்ம சுத்தமா இழந்து போயிட்டோம். இப்ப இதனாலதான் இதுக்கு பேர் விளையாட்டுன்னு நான் சொல்றேன். இது விளையாட்டுன்னு நான் சொல்றேன் இல்லையா?
ஆமா.
இந்த விளையாட்டோட இந்த விளையாட்டுல நடக்கிற நிகழ்வு யாருக்குமே தெரியல. ஏன்னா இந்த விளையாட்டுக்குள்ள என்ட்ரி போட்டது நீதான், ஆனா இந்த விளையாட்டுல சுகப்படுறது நீதான், இந்த விளையாட்டுல கஷ்டப்படுறது நீ.
கஷ்டப்படுறதும் நீ.
ஆமா, இது சும்மா நான் சொல்றேன்னா, ஒரு விளையாட்டு இருக்குல்ல, இப்ப சும்மா ஒரு விளையாட்டு இருக்குங்க. ஒரு பத்து பேர் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறோம்னா நம்ம பத்து பேர் கிரவுண்ட்ல விளையாட போனா ரெண்டு டீமா பிரிஞ்சிருவோம்.
ஆமா.
பிரிஞ்சு போயிட்டு விளையாட ஆரம்பிச்சிருவோம். ஆனா விளையாட ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல எப்படியோ ஒரு நிகழ்வு நடக்கணும். அதுல யாரோ ஒருத்தர் தோக்கணும், ஒருத்தர் ஜெயிக்கணும், ரெண்டு விஷயம் வருதால.
ஆமா.
இப்ப நான் சொன்னேன்ல, நம்மள நம்மளே சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு,
ம்.
கஷ்டப்படுறதும் நான் தான், சுகப்படுறதும் நான் தான்.
ஆமா.
இப்ப அந்த விளையாட்டுல அது நடக்க தெரியுமா கிளீனா? இப்ப எப்படியும் ஒருத்தர் ஜெயிக்க போற, ஒருத்தர் தோக்க போறாரு.
ம்.
ஜெயிச்ச அஞ்சு பேருக்கு சந்தோஷம் வந்துடும், தோத்த அஞ்சு பேருக்கு கஷ்டம் வந்துடும்.
கஷ்டம் வந்துரும்.
ஆனா நீ எப்படி சந்தோஷப்பட்டிருக்கிற, ஒருத்தனை கஷ்டப்பட்டு சந்தோஷப்பட்டுருக்கிற, அது உனக்கு தெரியவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனா யாரை கஷ்டப்பட்டிருக்கிற, உன் கூட தானே நீ கஷ்டப்பட்டிருக்கிற, உனக்கு தெரியல.
ஆஹா.
விளையாட்டோட விளையாட்டோட மூலமே இதுதான். இதுவே இங்க யாருக்குமே தெரியல, ஒருத்தர் கூட. ஆனா விளையாட்டுனா அப்படிதான் இருக்கும், விளையாட்டுனா அப்படிதான் இருக்கும். ஏ பைத்தியக்காரனா நீ யார நீ விளையாட்டு நீ சந்தோஷம் செஞ்ச சரி, நீ எதனால சந்தோஷம் செஞ்ச பாரு, ஒருத்தனை கஷ்டப்பட்டு சந்தோஷம் செஞ்சிருக்கிற.
அவங்க ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க, பிராக்டிக்கலா யோசி, நீ இதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்து போகாத, அவ்வளவுதான்ற மாதிரி போயிடுவாங்க.
பிராக்டிகலா நான் சொல்ல, ஆனா புரியாது என்ன சொல்றேன் உங்களுக்கு. நான் சொல்றேன், நம்ம விளையாட்டோட ரூல்ஸே இதுதான்.
புரியுது புரியுது புரியுது.
நான் சொல்ல புரியுதா? விளையாட்டோட ரூல்ஸ் என்னன்னா, நீ விளையாட ஆரம்பிச்சா ஒருத்தன் தோக்கணும், ஒருத்தன் ஜெயிக்கணும்.
கண்டிப்பா அது மாற்று இல்ல.
ஒருத்தன் கஷ்டப்படுத்தினாதான் நீ சந்தோஷம் அடைய முடியும். நான் சொல்ல புரியுதா?
ஆமா
இதுதான் ரூல். ஆனா இது யாருக்குமே தெரியாது.
ஆமா.
இது யாருமே தெரியுமா? சொல்லுங்க பாப்போம்.
ம்ஹும் ம்ஹும்.
ஆனா ஆனா உள்ள அந்த ரூல் தான் இருக்குது. ஆனா அது யாருக்குமே தெரியல. ஆனா விளையாட்டு போய் நான் ஜாலியா தான் விளையாண்டவன். ஆனா நீ ஜாலியா தான் விளையாண்டேன், ஆனா நீ சந்தோஷம் அடைஞ்ச இல்லையா? ஒருத்தன் சந்தோஷம் அடையல இல்லையா? அப்ப என்ன ஆச்சு? அவன் சந்தோஷம் இல்லாதனால தான் உனக்கு சந்தோஷம் வந்தது.
ஆமா.
அவனும் சந்தோஷம் அடைஞ்சிட்டு போனா உனக்கு சந்தோஷம் அடைஞ்சு.
சோ அந்த சந்தோஷத்துக்கான காரணமே அவங்களோட தோல்விதான்.
ஆமா, தோல்விதான். அப்ப நீ எப்படி சந்தோஷம் செஞ்ச? அப்ப நீ சந்தோஷம் அடைஞ்சது வேலையே இல்லை இங்க. இது உங்க யாருக்குமே தெரியல.
அப்போ ஆமா. எப்படி இதெல்லாம் யோசிக்கிறீங்க ரொம்ப ஆழ்ந்து?
இல்ல, நான் யோசிக்கிறேன், எனக்கு சொல்லிக் கொடுக்குது எனக்கு. நான் அதனால சொல்றேன். இப்போ அப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணுகிறோம் இங்க பாரு, ஒரு விளையாட்டு இதுதான் நான் சொல்றேன், வாழ்க்கைன்றது விளையாட்டுன்னு. நான் சொன்னேன், அதுல என்ன நடந்தது தெரியுதா இப்போ ஈஸியா?
கண்டிப்பா.
ஒரு
ஆமா, எல்லா நிகழ்வுமே இப்படிதான் போயிட்டு இருக்கு.
எல்லா நிகழ்வுமே ஒருத்தரை கஷ்டப்படுத்தணும், ஒருத்தர் சந்தோஷமாகணும், இதுதான் நிகழ்வு. இது தேவையே இல்லையே இது நம்மளுக்கு. சந்தோஷமே இல்லையே இதுல. அப்போ
ஆமா, உண்மையான யோசனை பண்ண சந்தோஷம் எதுவும் இல்ல.
இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுத்தா நான் சந்தோஷம் அடையிறேன், அவனை சந்தோஷம் நான் சந்தோஷமா அடையவே இல்லை. அப்ப அந்த அந்த நிகழ்வு எதுக்கு இங்க? எனக்கு அப்ப எனக்கு அந்த விளையாட்டு எதுக்கு எதுக்கு? இது இந்த கேள்வி யாருக்குமே புரியவே இல்லை பாருங்க. எனக்கு அதுதான் ஒரே ஒரு இதுவா இருக்குது, என்னடா இப்படி பைத்தியக்கார மாதிரி இருக்கிற மேடம். ஒருத்தன் கஷ்டப்படுறான், நான் சந்தோஷப்படுறேன், நான் சந்தோஷம் கஷ்டப்படுறேன், அவன் சந்தோஷப்படுறான். ஆக மொத்தத்துல சந்தோஷம் ஒண்ணு இல்லவே இல்லை. ஒருத்தர் கஷ்டப்படுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் வந்துக்குது.
உண்மையான விஷயம். இங்க எந்த ஒரு விஷயமும் தனிச்சு இருந்து வரல.
ஆமா, விளையாட்டோட ரூலு ஒருத்தர் சந்தோஷமா இருந்தா ஒருத்தர் கஷ்டப்படணும். ஆனா ரெண்டு பேரும் ஜாலியா என் விளையாட்டே இல்லாத நீங்க சும்மா இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள சந்தோஷம் மட்டும் இருக்கும். அந்த கஷ்டம்னு ஒரு நிகழ்வு நடக்க நடக்காது, தோக்கம்னு ஒரு நிகழ்வு நடக்க நடக்காது உங்கள்கிட்ட. ஆனா விளையாட்டுக்குள்ள நீ இறங்கிட்டேன்னா ரூல்ஸ் மாறிடும்.
கண்டிப்பா உண்மையான சந்தோஷம் எதுவோ அதான் தேட.
அப்போ நம்ம இயற்கையோட நம்ம இருக்கும் போது, ஒன்றி இருக்கும் போது, நம்ம இயற்கையோட இருக்கும் போது நம்ம சந்தோஷமாவே இருந்தோம். என்னைக்கு நீ விளையாட்டுன்னு உள்ள இறங்குனியோ அப்பதான் நீ துன்பத்துக்குள்ளே உள்ள ஆகுற. இந்த நிகழ்வு தான் இங்க நடந்துருக்குது. இப்ப நீ விளையாட்டுக்குள்ள இறங்கிட்ட, ஜாலியா இருந்த, நீ ஜாலியா இருந்து என்ன பண்ணிட்ட, விளையாடணும்னு விளையாட்டோட ரூல் ரூல்ஸ் தெரியாம விளையாட்டுக்குள்ள இறங்கிட்ட.
உம்
இறங்கின உடனே நினைச்சு விளையாட்டு ரூல்ஸ் இதுதான், ஒருத்தன் ஜெயிப்பான் ஒருத்தன் தோப்பான், அப்போ ஒருத்தன் கஷ்டப்படுவான் ஒருத்தன் சந்தோஷப்படுவான். அப்ப விளையாட்டோட மெயின் ரூலே இதுதான்.
அதனாலதான் ஒரு த- ஒரு வ- வரி சொல்லுவாங்க, இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டேதான் இருக்கும், அஹ் விதிவிலக்கே இல்ல.
காரணம் விளையாட்டுக்குள்ள இருக்கிற, நீ விளையாட்டுக்குள்ள இருக்கிற அப்ப அப்படி இருக்கதான் செய்யும். நீ விளையாட்டு வெளியே போயிட்டு வராது.
இப்படி விளையாட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் இன்பத்தை தான் செய்யும். ஒரு நாள் அவன் ஜெயிப்பான், ஒரு நாள் நீ ஜெயிப்ப. இந்த நிகழ்வு நடந்துனே தான் இருக்கும். நீ விளையாட்டுக்குள்ள இருக்கிற இந்த நிகழ்வு தான். அப்ப நீ பூமிக்குள்ள நீ இருக்கிற வரைக்கும் இந்த நிகழ்வு இருந்துனே இருக்கும். இந்த சைக்கிளுக்குள்ள சுத்துற வரைக்கும், இந்த பூமியோட சுழற்சிக்குள்ள நீ சுத்துற வரைக்கும், இந்த சுழற்சிக்குள்ள நீ இருக்கிற வரைக்கும் இந்த சைக்கிளுக்குள்ள தான் இருந்தாலும் சைக்கிள் வெளியே போகவே முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா இது விளையாட்டு, நீ கேமுக்குள்ள இறங்கிட்டு இருக்கிற. அப்ப நீ கேம் விட்டு ஜெயிச்சு,
கேமை விட்டு வெளியே வந்தாதான் வரும்.
ஆமா நீ இப்ப அந்த கேம் விட்டு வெளியே வரணும்னா ஒரே விஷயம், ஒரு இன்பமான செயல் உனக்கு இன்பத்தை கொடுக்கும். இப்ப கருணையான செயல் உனக்கு இன்பத்தை மட்டுமே கொடுக்கும். அதே அவனுக்கு இன்பமா இருக்கும்.
ஆமா, ரெண்டு பேருக்குமே பொதுவான விஷயம் இருக்கும்.
ஆமா, அதுலதான் இன்பம் இருக்கும். அப்ப அதை செய்யும் போது மட்டும்தான் இந்த கேம் விட்டு வெளியே போக முடியும். இல்ல இந்த கேம் விட்டு வெளியே போகவே முடியாது. ஏன்னா ஒரு கேமுக்கு இன்னொரு கேம் தான் அதுக்கு விடுதலை கொடுக்கணும். அது ஒரு டெக்னிக்னு சொல்லலாம், ஒரு ஐடியான்னு சொல்லலாம், ஒரு புரிதல்னு சொல்லலாம், ஒரு தெளிவுன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன் இதை விட்டு வெளியே போகணும்னா நான் ரூலே இல்லை, இதுக்கு ஒரே ரூல் தான். இதே நீ கேம் ஸ்டார்ட் பண்ண, ஆனா அந்த கேமு கருணையான கேமா ஸ்டார்ட் பண்ணு. ரெண்டு பேரும் கேமை விளையாடலாம், ஆனா ரெண்டு பேருமே ஜெயிக்கலாம்.
அங்க வெற்றியும் இருக்காது, தோல்வியும் இருக்காது.
ரெண்டு பேருமே வெற்றியாளர் தான். அதுல ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் இருக்கும், யாருக்குமே தோல்வின்னு இருக்காது. அப்ப அந்த செயலை நீ செய்யும் போது இந்த கேம் விட்டு உன்னால வெளியே போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. ஏன்னா இங்க அதான் அதான் சொல்றேன், இந்த இடத்துக்கு ஒரே ஒரு தாரகம் வந்து ஜீவகாருண்யம். உனக்கு கருணையா இருக்கிறது மட்டும்தான், அன்பா இருக்கிறது மட்டும்தான்.
ம்.
ஏன்னா நீ சந்தோஷம் அடைஞ்சே ஆகணும். ஏன்னா நீ விளையாட்டுக்குள்ள இருக்கிற, விளையாட்டுக்குள்ள இருந்து நீ கேம் விளையாண்டே ஆகணும். நீ கேம் விட்டு வெளியே போகவே முடியாது. அப்ப இந்த இந்த விளையாட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு கேம் விளையாடணும், அந்த கேம் விளையாடாம இருக்க முடியாது. அப்ப அந்த விளையாடணும்னா நீ கருணையான ஒரு விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சேன்னா நீ இந்த கேம் விட்டு வெளியே போகலாம். ஏன்னா ரெண்டு பேருமே சந்தோஷம் அடைகிறீங்க. ரெண்டு பேரும் சந்தோஷம் அடையும் போது உங்களுக்குள்ள அறிவு வருது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமா. எனக்கு அப்படிதான் இப்ப அறிவு வருது. எனக்கு இப்ப நான் மட்டும் சந்தோஷம் அடைஞ்சேன், எனக்கு அறிவு வரல.
புரியுது.
இன்னைக்கு நான் கருணைன்ற ஒரு செயலை செஞ்சு நான் அதுக்குள்ள இறங்கி நான் டிராவல் பண்ண உடனே அவங்களும் மகிழ்ச்சி அடைகிறாங்க, நானும் மகிழ்ச்சி ஆகுறேன்.
ஆமா,
இப்ப ரெண்டு மகிழ்ச்சியை ஒண்ணு சேர்ந்த போது என்ன ஆயிடுச்சு, ரெண்டு மகிழ்ச்சி ஒண்ணு சேர்ந்து ரெண்டு பொருள் ஒரே பொருளா மாறுது. அப்ப ரெண்டு பேரும் ஒரே பொருளா மாறும் போது எனக்குள்ள அறிவு மேம்படுது. அறிவு மேம்படும் போது இங்க நடக்கிற நிகழ்லாம் என்னன்னு எனக்குள்ள ஈஸியா புரிய வருது.
எந்த ஒரு காம்ப்ளிகேட் பண்ணாமலே.
அப்ப கருணைக்கு எவ்வளவு வலிமை இருக்குதுன்னு நீங்க யாருக்கு தெரியுமா? இதுவும் விளையாட்டு தான். எப்படி நீ நார்மலா உலகிலும் விளையாட்டு தான், ஒரு கேமும் விளையாட்டு தான், கருணையும் விளையாட்டு தான். ஆனா கருணையில விளையாடுற மூணு மட்டும் என்னன்னா ரெண்டு பக்கமே வெற்றி மட்டுமே இருக்கும், ஒரு பக்கம் கூட தோல்வி இருக்காது. ஆனா அதை விட்டு நீ எதுல போய் விளையாடுனா ஒரு பக்கம் தோல்வி, ஒரு பக்கம் வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்.
ம்.
ஆனா அது இருக்கிற வரைக்கும் நீ இந்த உலகன்ற சுழற்சிக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கணும், நீ அதை விட்டு வெளியே போகவே முடியாது. ஆனா கருணைன்ற கேமுக்குள்ள நீ இறங்கிடுவ அப்படின்னா அந்த கேமுக்குள்ள விளையாட ஆரம்பிச்சுன்னா ரெண்டு பக்கமே வெற்றி மட்டுமே இருக்கும், ரெண்டு பக்கமே சந்தோஷம் மட்டும் இருக்கும். அப்ப ரெண்டுமே ஒரே பொருளா மாறும்போது ஒரு ஆணு பெண்ணு சேர்க்கைனா இறைத்தன்மை. இப்ப ரெண்டு பர்சனும் ஒரே கருணையை நீங்க எப்படின்னா நீ கடவுள் தன்மை ஏற்றலாம். நீ கருணையான வழியில போகும்போது உனக்குள்ள அறிவு மேம்படுத்த பெரிய வாய்ப்பா இருக்கும். அப்ப இந்த இயற்கையில இந்த சுழற்சியை விட்டு உங்களால ஈஸியா வெளியே போக முடியும். இந்த வாழ்க்கை
எந்த வித கஷ்டமும் இது பண்ணாம.
ஆமா ஈஸியா போயிடலாம். ஏன்னா உள்ள கேம் விளையாண்டே ஆகணும் நீ, ஏன்னா உள்ள என்ட்ரி போட்ட. ஆனா அந்த விளையாட்டை இப்படி விளையாண்டா பெரிய மாற்றம் வரும் நம்மளுக்குள்ள. இப்படி விளையாடலன்னா உனக்கு மாற்றம் வந்து ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா இப்ப நீ யோகத்துல போன, தவத்துல போன, தியானத்துல போனா பாருங்க, ஒரே விஷயம் தான் நடக்கும். அந்த இடத்துல விளையாட்டு விளையாட்டு இருக்காது, நீ ஒரு ஆள் தான் இருப்பாங்க.
ஆமா.
நீயும் இப்ப கேமுக்குள்ள தான் இருக்கிற, ஆனா நீ மட்டுமே உன்னை மட்டும் சுகம் அடைஞ்சுனே வருவேன். அந்த சுகத்துல இன்னொரு இன்னொரு ஆளோட தை புள்ளி சேரவே சேராது. அப்ப ஆக பார்த்தா
இல்ல கண்டிப்பா சேராது. என்னோட அந்த தியான இதுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த ருத்ரஸ்வரம் கூட ஆஹ் வழக்கமா செய்யறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த தியானத்துல ஒரு அமைதியான சூழல்ல என்ன ரொம்ப அமைதியா பொறுத்து வச்சுப்பேன்.
நான் தான் சொல்றேன், நீங்க அப்ப அந்த தியானத்துல இருக்கும்போது கூட உன்னால இதை விட்டு வெளியே போக முடியுமானா ஒரு கேள்விக்குறி தான் அது. ஏன்னா விளையாட்டை விளையாடல, நீ விளையாட்டு நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துன்னு. நீ விளையாட்டு விளையாண்டே ஆகணும், விளையாண்டா தான் நீ அதை விட்டு வெளியே போக முடியும். ஆனா அதுக்கு நீ என்ன விளையாட்டு விளையாடுறன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்ப நீ என்ன பண்ணா விளையாட்டு விட்டு பயந்து நான் வரமாட்டேன், நான் சேர மாட்டேன், தள்ளி தள்ளி போறீங்க. ஆனா நீ கேமுக்குள்ள தான் இருக்கிற. நீ கேமுக்குள்ள தான் ஒன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், இல்லை வெளியே உட்காந்து பார்த்தாகணும். ரெண்டு ஏதோ விஷயம் ரெண்டு நடந்தாலும் நீ விளையாட்டுக்குள்ள தான் இருக்கணும், வெளியே போக முடியாது. ஆனா நீ விளையாட்டு விட்டு வெளியே போனா கேம்ல கலந்தே ஆகணும். அது எந்த கேம் நீ சூஸ் பண்ணிக்காது, உன் இஷ்டம்.
நல்லா இருக்கு இந்த விஷயம்.
இப்ப அந்த சூஸ் நீ கரெக்டா சூஸ் பண்ணி நான் கருணான விளையாட்ட விளையாட போறேன்னு நீ இறங்கி விளையாட ஆரம்பிச்சேன்னா நீ கேம் விட்டு ஈஸியா வெளியே போகணும்.
சாய்ஸ் நம்ம கிட்டதான் இருக்கு.
ஆமா, நம்ம தான் சரியா விளையாட மாட்டேறீங்க.
கரெக்ட்.
எல்லாமே மொத்தம் இறைவன்ற நீ தான், சாய்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குது. இப்ப இதுல நீங்க என்ன சொல்றீங்க, இன்பம் துன்பம், ஏற்றத்தாழ்வு, நல்லது கெட்டது, கர்மா, பாவம் புண்ணியம் அப்படின்னு ஒரு விஷயமே இல்லைன்றது வார்த்தை தான். இப்ப நீ இதெல்லாம் சொல்லி என்ன பண்ற, இந்த கேமை இன்னும் வள
இல்ல நீங்க இந்த விஷயம் சொன்னது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த விஷயம் காலங்காலமா ஆயிரக்கணக்கான விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்ன மாறிடுச்சு? எதுவும் மாறல, நிலைமை இன்னும் இதுவாதான் போயிட்டு இருக்கு.
அதான் சொல்றீங்க. இதெல்லாம் சொல்றது எதுக்குன்னா, இதெல்லாம் வந்து கேம் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும். நீ கேமை திருப்பி உருவாக்குவே, கேம் இன்னும் பில்டப் ஆகும், இன்னும் இந்த சுழற்சி சூப்பரா நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதெல்லாம் இதுக்கான வார்த்தை தான். எப்படின்னா இந்த கேம் நடக்கிறதுக்கான, இந்த உலகம் இயங்குறதுக்கான சுழற்சிக்கான மெயினான வேர்டு. இந்த வேர்டு நீங்க எல்லாரும் யூஸ் பண்றீங்க. பாவம் பண்ணியா உனக்கு பாவம் பண்ணியா பாவம் நடக்கும், புண்ணியம் பண்ணியா புண்ணியம் நடக்கும், தப்பு பண்ணியா
நீங்க சொன்ன அப்புறம் தான் உண்மையாவே அதை பத்தி யோசிக்கிறேன். ஆமா, இத நம்மளும் சொல்லி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இந்த லைன்ல சொன்னோம்னா அவங்களுக்கு நம்ம இன்னும் அந்த கஷ்டம் தான் கொடுக்கறோம். இந்த விஷயத்த இன்னும் ஸ்ட்ராங்கா தான் பண்றோம். இங்க நம்ம என்ன நன்மை பண்ணிட்டோம்?
ஒண்ணுமே பண்ணலையே.
ஆமா, ஒண்ணுமே பண்ணலையே.
பண்ண பாருங்க, அது முழுக்கே பண்ணி நிக்கிறீங்க, அது யாரும் பண்ண
அதுக்கு நான் இவ்வளவு வருஷமா இவ்வளவு கடுமையா த- தியானம் மாதிரி இருந்து அதுக்கு நான் என்ன பண்ண, சாதனை இதுவா போயிருக்கலாமே. இவ்வளவு வருஷம் தியானம் இருந்து அப்புறம் எனக்கு என்ன புரிதல் இருக்கு கெட்டவனுக்கு கெட்ட செய்யறதுக்கு?
அதுதான் நானும் சொல்றேன். ஏன்னா நீ அதுல போகும்போது அந்த அறிவு அந்த அறிவு பெறது ரொம்ப கஷ்டம். நான் சொல்றேன், ஒரு விளையாட்டுனா ரெண்டு பேருமே ஜெயிக்கணும், அதுதான் விளையாட்டு. ஆனா ஒருத்தன் தோத்து ஒருத்தன் ஜெயிப்பான்னா அந்த விளையாட்டு சரியான விளையாட்டே கிடையாது.
கண்டிப்பா நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே, நீங்க இப்ப ஒருத்தவங்க கிட்ட பேசுறீங்கன்னா அவங்கள ஜெயிக்க வைக்கணும், நீங்க உங்களை முன்னிறுத்தி இது பண்ணக்கூடாது.
ஏன்னா உனக்கு தெரியும் அவன் ஜெயிச்சா நீ தான் ஜெயிச்சேன்னு, ஆனாலும் அவன் ஜெயிக்கணும்.
ஆமா,
அவங்க தெரியலன்னா தான் நீ இன்னும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவ.
கரெக்ட். அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் இருக்க அந்த வித்தியாசங்கள் என்ன இருக்கு, புரிதல் என்ன இருக்கு?
சொல்லுங்க. இப்ப அதனால தான் இப்ப இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னேன். இந்த மாதிரி இருக்குது மாதிரி இப்ப நல்லா புரியுதா இப்ப நான் சொல்ற விஷயம்?
உம் கண்டிப்பாங்கய்யா.
இது ஒரு புது ஜானர் இது. ஆனா இதுதான் உண்மை. இந்த இடத்துல எல்லாரும் பாருங்க, நம்ம எல்லாருமே இறைவனா இருக்கிறோம். தெரியாம உள்ள என்ட்ரி போட்ட விளையாடலாம்னு சொல்லிட்டு ஜாலியா உள்ள வரலாம்னு ஜாலியா உள்ள வந்துட்டோம். ஆனா அந்த விளையாட்டோட ரூல் என்னன்னா, ஒரு ஏற்ற தாழ்வு இருந்துனே இருக்கும். ஒருத்தர் ஜெயிச்சு
ஆமா, எந்த எந்த காலத்துலயும் அது மாறுறது இல்ல,
மாறாது. ஏன்னா இந்த விளையாட்டோட ரூலே அதான். நீ விளையாட்டுல அதான் ரூல். அது உனக்கு தெரியலன்றதுக்கோசம் நான் நீ உன்னோட விளையாட்டை பாத்துக்கன்றேன். இந்த உலகத்துல நடக்கிற விளையாட்டு உனக்கு தெரியல, நடக்கிற நீ ஒரு விளையாட்டை உருவாக்குறல்ல. இங்க ஒரு கிரிக்கெட் விளையாடுற, இல்ல ஒரு ஒரு போர்டு விளையாடுற, ஏதோ ஒரு விளையாட்டு நீ விளையாடுறல, அந்த விளையாட்டு என்ன நடக்குது பாரு, நீ நோட்டீஸ் பண்ண பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம்
ஏன்னா இங்க என்ன நடக்குதோ அதான் உனக்கு நடக்கும். இங்க நீ ஒரு விளையாட்டை கிரியேட் பண்ணி விளையாடுற, அந்த விளையாட்டு என்ன நடக்குது, ஒருத்தன் ஜெயிக்கிறான், ஒருத்தன் தோக்குறான், அதுதான் நடக்குது. அதுலதான் உனக்கு சந்தோஷம் அடைகிற, ஒருத்தன் துக்கம் அடைகிறான். அப்ப ஆக மொத்தத்துல ரெண்டு பேருமே சரியான சந்தோஷம் அடையவே இல்லை. அப்படி நானே கஷ்டப்பட்டு நானே சுகப்படுத்தி எதுக்கு இந்த விளையாட்டு? இந்த விளையாட்டு ஒரு நாயா வரணும்,
ம்
இந்த விளையாட்டு தேவையில்லையே.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இப்ப இந்த விளையாட்டுல விளையாடுற ஒரு பர்சன் ஆப்போசிட் பர்சன் தான் பரவாயில்ல, அப்படி கிடையவே கிடையாது. ஆனா நீ உள்ள என்ட்ரி போட்டு அது மறக்கப்படுது கரெக்டா. நீ உள்ள என்ட்ரி போட்ட உடனே ஆப்போசிட்ல ஒருத்தர் இருக்கிறான், அவன் வேற ஆளு.
அதுக்கான ஒரு சீரியஸ்னஸ், அதுக்கான ஒரு விஷயங்கள் எல்லாம் போகுது.
ஏன்னா உன் சுய சுதந்திரம் வந்த உடனே நீ தனியா நான் தான் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது, நான் என்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட நிக்குது, அவன் வேற ஒரு எண்ணம் நிக்குது, உனக்குன்னு ஒரு பொருள் என்னோட இது பொருள்னு நிக்குது, அது அவனுன்னு ஒரு இருக்குது, எல்லாமே வந்து தனித்தனி பிரிச்சு பிரிச்சு போடணும். அப்படி பிரிச்சு போடும்போது ஆட்டோமேட்டிக்கா அவன் யாரையும் வேற ஆனவுடனே கேம் விளையாட்டு சூப்பரா இருக்கு. ஏன்னா அவன் யாரும் நீ யாருன்னா அவன் தோத்த உனக்கு வந்து கஷ்டமே கிடையாது. நீ
ஆமா, அவன் என்ன பண்ண எனக்கு என்ன, இங்க எல்லாரோட மைண்ட் தாட்ஸுமே அதுதான்.
ஆஹ் இப்ப அதுதான், இது உள்ள வந்த உடனே என்ன பண்ணுது, உள்ள நீ என்ட்ரி போட்டதும் நீதான், பலவா பிரிஞ்சது நீதான், இங்க இருக்கிற பூமியா இருக்கிறது நீதான், இங்க இருக்கிற
இதுல அவங்களுக்கு மெயின் தாட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் கெட்ட அவன் கெட்ட செஞ்சா அனுபவிக்கிறான், நான் நான் நல்லா செஞ்சா நல்லா இருக்கேன், அவ்வளவுதான்.
அதான் சொல்றேன், இது உள்ள என்ட்ரி போடும் போது உள்ள என்ட்ரி போடும் உனக்கு தெரியும் எல்லாமே நம்ம தானே. ஆனா உள்ள வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா பிரியுது. அப்படியே நீ பலவா பிரிகிற, நீயே இந்த பூமியா ஆகுற, நீயே இங்க இருக்கிற விளையாடுற பொருளா மாறுற, நீயே உணவா மாறுற, நீயே உன்ன உணவா உட்கொள்ற, நீயா வாழ்ற, நீயா ஏத்தப்ப ஒரு பர்சனை உருவாக்குற, அவங்ககிட்ட நீயா போட்டி போடுற, அவங்ககிட்ட நீயா சண்டை போடுற, நீயா காயத்தை அனுபவிச்சுக்கிற. இதுதான் இந்த விளையாட்டோட ரூல். இதான் போயின்னு இந்த இடத்துல. ஆனா நம்ம பட்ட யாருக்கோ சொல்றோம், நான் யாருக்கோ பண்றேன், நான் எதையோ எடுத்து சாப்பிடுறேன், நான் எதையோ பண்றேன், அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா இது மொத்தமே நீயா தான் இருக்குது, இது யாருக்கும் தெரியல. ஏன்னா நீ கேமுக்குள்ள வந்துட்டு இல்லையா, கேமுக்குள்ள வந்து அந்த ரூல்ஸ் உள்ள கேமுக்குள்ள என்ட்ரி பண்ண இறைவன் தகுதி நீ இழக்கிற. இழந்த உடனே நீ மாயினா உள்ள என்ட்ரி போடுற, மாயினா என்ட்ரி போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா நான் தனின்ற ஒரு ஒரு விஷயம் உருவாகுது.
கண்டிப்பா நான் பண்ணேன், நான் செஞ்சேன்.
இயற்கை இறைவனோட சுதந்திரம் கட்டாயி உன் சுதந்திரம் கையில வருது. கட்ச உடனே நானுன்ற எண்ணம் உள்ள ஒதுக்குது. ஒதிச்ச உடனே உனக்குள்ள அகங்காரம் கோவம் ஆணவம் எல்லாம் வெளியே வந்துது. வந்த உடனே நான் நினைக்கிறேன் ஏத்த பசங்க வேறன்னு தோணுது ஆட்டோமேட்டிக்கா. தோணுன்னு இந்த விளையாட்டு விளையாட்டுக்கு ஸ்டார்ட் ஆயிடுறீங்க.
சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி மனோன்ற ஒரு விஷயம் வந்த உடனே அந்த விஷயங்கள் மாறி
ஆமா, இது உள்ள வந்தா அது மன வேலை செய்யும். வந்த உடனே அது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சுது. வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே அவன் யாரோ நீ யாருன்னு நினைக்கிறேன். எவ்வளவு விஷயம் மறந்து போகுது பரவாயில்ல, இதெல்லாம் நினைவுல வருது.
நமக்கு தெரியும், தெரிஞ்சாலுமே அதை நம்ம ஞாபகப்படுத்திக்குவோம், அந்த விஷயத்தை ஒத்துக்கவும் விரும்பல ஃபர்ஸ்ட்.
இல்ல அது முடியாது. ஏன்னா நீங்க கருணையா இருந்தா அது அப்படியே உங்களுக்கு சாப்டர் தான் சொல்லி கொடுத்துறல. நீ அப்ப செல்லுவ, நீ செய்ய முடியும் உன்னால. நீ நார்மல் பர்சன் வந்து நான் என்ன சொன்னாலும் உன்னால அதை புரிஞ்சு கூட முடியாது. இப்ப எனக்கு இதெல்லாம் பட்ட வருத்தமா தெரியுதே. இப்ப அதான் சொல்றாங்க, நீங்க கருணை மிகுதி ஆனால் இங்க நடக்கிற நீங்கள் எல்லாம் உங்களுக்கு பட்ட வருத்தமா தெரியும்னு சொல்றாங்க. எனக்கு அதான் தெரியுது. இப்போ இன்னைக்கு காலைல அதான் தெரியுது, நான் தான் பேசணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன் நான்.
இப்ப இதெல்லாம் தெரியும், வல்லாரே போட்டிருப்பாரு கருணை மிகுதி. ஆனா நீங்க நடக்கிற நிகழ்வு பட்ட வருத்தமா தெரியும் எல்லாருக்கும்ன்றாங்க.
ஆமா.
எனக்கு அது மாதிரி தெரியுது எல்லாத்தையுமே. ஒரு மனிதனை பார்த்தா ஒரு மாதிரியா தெரியுது, ஒரு வீடு அந்த வீடை பார்த்தனா தெரியுது, பாத்தியா நானே வீடாகிறேன்னு எனக்கு தெரியுது. இந்த மாதிரி அனுபவம் எனக்குள்ள ஏற்படுது. இப்ப நான் சொன்ன ஒரு விளையாட்டோட ரூல்ஸ் பாரு எவ்வளவு ஒரு முரண்போக்கா இருக்குது இது. அப்பதான் சொன்ன விளையாட்டுக்கு மட்டுமே, அதான் சொன்ன விளையாட்டுக்கு மட்டுமே நன்மை தீமை ஏற்றத்தாழ்வு நல்லது கெட்டது கிடையாது, ரூல்ஸ் அது கிடையவே கிடையாது.
கிடையாது.
அது மாதிரி ஒருத்தனை நீ காயப்படுத்த நீ சுகப்படுற, ஆனா விளையாட்டோட ரூல்ஸே அவனை காயப்படுத்தா நீ சுகப்பட முடியும்.
ஆமா.
இதுதான் விளையாட்டோட ரூல். இதுல அவன் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சா நீ விளையாடவே கூடாது.
கண்டிப்பா.
ஆனா நீ விளையாடலாம், கருணையான விளையாட்டு விளையாடலாம், ஆனா ரெண்டு பக்கமும் காயம் இருக்காது. அதுதான் வெற்றியா இருக்கும், அதுதான் அறிவை கொடுக்கும். இல்லைன்னா கொடுக்காது. ஏன்னா கேமுக்குள்ள என்ட்ரி போட்ட வேற வழியே இல்லை, உன்னால வெளியே போகிறது சோர்ஸே இல்லை. இது ஒரே சோர்ஸ் தான் இருக்குது நம்மகிட்ட. அதனால நல்லா தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, அறிவு நிலை தெளிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வேற வழிபாடு வாங்க. அந்த கடவுள் வழிபாடு என்னன்றதுன்னா உன்னை கடக்கிறதுக்கான வழி அதுதான். அந்த வழி மட்டும் நீங்க கடக்க முடியும், இல்லைன்னா கடக்கவே முடியாதுன்றதுதான் அந்த வார்த்தை.
கடவுள்.
அதுதான் ஒரு கடவுள் வழிபாடுன்றாரு. கடவுள்ன்றது உன்னை நீ கடக்கணும், உனக்கு உள் கடக்கணும். நீ உனக்கு உள் கடக்கணும்னா நீ கருணையா இருந்தா மட்டும் உனக்கு உள்ள கடக்க முடியும், இல்லைன்னா உன்னால உள் கடக்க முடியாது. அப்படி நான் கடந்து போனது எனக்கு இந்த அறிவெல்லாம் புரியுது. ஏன் என்ன நடக்குதுடா இந்த இடத்துல, ஒண்ணுமே புரியல, இவ்வளவு ஒரு காம்ப்ளிகேட் பண்ணிட்டு போறா நம்ம. இப்ப இது எல்லாருக்கும் தெரிஞ்சா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஆனா எல்லாரும் இந்த கருணையான செயலை செஞ்சா இந்த அறிவு ஈஸியா பெற்றுலாம் எல்லாரும்.
கண்டிப்பா.
இப்ப என்னைய நான் பாக்குறேன், எல்லாருமே நான் பாக்குறேன் என்னைய.
நீங்க
ஏ நானே தானே எல்லாமே இருக்கிறேன் இங்க, எனக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு. நான் அப்ப இந்த கேம்
ஐயா நீங்க சொன்ன மாதிரி இந்த அடிபணிதல், இந்த கருணையா இருக்க விஷயம், இந்த நம்பிக்கை, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சாலே போதும்.
ஆஹ் இப்ப எனக்கு புரியுது எனக்கு. அதான் பார்த்தேன், என்னடா இப்படி இந்த அளவுக்கு நம்ம ஒரு காம்ப்ளிகேட்டை வாழ்றோம், நமக்கே தெரியல பத்தியா. இப்ப அதுதான் என்ன ஆயிடுச்சு, வேலையா மாறிச்சு. விளையாட்டு தான் இப்ப விளையாட்டு வேலையா மாறிச்சு.
வேலையாயிடுச்சு. ஆமா, கம்பல்சரியாவே ஆயிடுச்சு. இதை விட்டு நீ தப்பிக்க முடியாதுன்ற மாதிரி அவங்க ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணியாச்சு.
உனக்கு விளையாட்டு ஒண்ணு தனியா இருக்குது, ஆனா உன் வேலையை விளையாட்டு ஆகி போச்சு. இப்போ நீ வேலைக்கு போற, சம்பாதிக்கணும், செய்யணும், பண்ணணும், இப்படிதான் ரூல்ஸ், இப்படிதான் விளையாட்டா இருந்தது. அப்படியே வேலையா மாதிரி வேலை செஞ்சுருக்கிறீங்க நீங்க எல்லாரும் இன்னைக்கு. ஆனா யாருக்குமே தெரியல என்ன பண்றோம், நம்ம என்ன செய்யறோம், நம்மளே நம்மளே எல்லாம் பண்ணி நிக்கிறோமேன்னு புரியல யாருக்குமே. அமெரிக்கா பண்றான் பையன் இது.
எவ்வளவு ஈஸியா சொல்றீங்க.
இல்ல இதெல்லாம் எனக்கு அப்படியே புரியுது எனக்கு, அதனால சொல்றேன், எனக்குள்ள அப்படியே ஓடுது.
உண்மையா இந்த விஷயங்கள் எல்லாம் சும்மா அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. அந்த விஷயத்த வந்து எந்த அளவுக்கு உள்வாங்கி அதை யோசி அந்த விஷயங்களை இது பண்ணிருப்பீங்க.
நான் யோசனைலாம் இல்லை, எனக்கு நேரமே தெரியுது, நேரமே லைவாவே தெரியுது.
இங்க எல்லாருக்குமே தெரியுதுங்க. ஆனா தெரிஞ்சாலுமே அந்த உணர்வு பூர்வமா யாரும் உணரலையே.
இல்ல அந்த தெரிதல் சொல்ல நானு, உங்களுக்கு தெரிஞ்ச தெரிதல் கிடையாது, உங்களுக்கு அதெல்லாம் தெரியல.
அது நீங்க
எனக்கு தெரியுதுன்றது அந்த நடக்கிற நிகழ்வு அப்படியே பட்டவர்த்தமா காட்டுதுன்ற எனக்கு.
இது இந்த விளையாட்டுன்ற விஷயம்.
ஆமா எல்லாமே எனக்கு காட்டுது, இது இப்படிதான் இருக்குது, இது இப்படிதான் இருக்குது எல்லாமே. ஏன்னா நான் எனி டைம் சிந்தனையில இருக்கிறேன், மூத்த பிரச்சனையில தான் இருப்பேன் எப்பவுமே.
ஆமா,
என்ன நடக்குது, ஏது நடக்குது, எனி டைம் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க்கைன்னு சொல்லினே இருக்கிறேன். எனக்குள்ள இந்த எண்ணம் ஓடினே இருக்குது.
அந்த விஷயம் அந்த மகா சொல்ல சொல்லையே வேற மாதிரி ஒரு புரிதல் வருது.
நான் இது சிந்திச்சுட்டே இருக்கிறேன் நான் அதிகமா. இப்ப இந்த பாசிட்டிவ் திங்கிங் சொன்னா அது இன்னொரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. இப்ப இதெல்லாம் புரிய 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 எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றமா இருக்குது. என்ன இப்படி வந்து நம்ம காம்ப்ளிகேட்ல வச்சுக்கணும். ஏன்னா எல்லாமே நம்ம தான், வேற யாருமே கிடையாது. இப்ப யார் யாரை காயப்படுத்துறோம், யாரை யாரை திட்டுறோம், யார் யாருக்கிட்ட போட்டி போடுறோம், யாருக்கிட்ட அதிகமா துட்டு வச்சு யாரை கஷ்டப்படுத்தி பாக்குறோம், யாரை வேலை வாங்குறோம், யார் இங்க பணக்காரனா இருக்கிறா, எல்லாமே நீயா தான் இருக்கிற. ஆனா அவங்க யாருக்குமே தெரியல. ஆனா விளையாட்டோட ரூல் அதுதான். இந்த விளையாட்டை ஜெயிக்கணும்னா நீ கருணையா அன்பா இருக்கணும்னா இந்த விளையாட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியும். அதான் அறிவு நிலை தெளிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு. உன்னை கடக்கிறதுக்கான ஒரே வழி கருணையா இருக்கிறது ஒண்ணுதான், வேற வழியில உன்னால கடக்கிறது கஷ்டம். இந்த இடத்த அது சரியான வேலை. அது அறிவுநிலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு. எல்லாம் கடவுள்னா அது ஒரு உருவமா எடுத்துக்கினா, கடவுள்னா நீ உன்னை கடக்கணும். அது உன்னை நீ கடக்கணும்.
ஆமா.
நீ கருணையா இருந்தா மட்டும் தான் உன்னை நீ கடக்க முடியும். உன்னை நீ கடந்துட்ட அப்படின்னா அந்த கேம் விட்டு வெளியே போயிடலாம். கேம் விட்டு வெளியே போயிட்டு அங்க நடக்கிற நிகழ்வு பட்டவர்த்தமா அப்படியே தெரியும்.